வணக்கம். சில மெசேஜஸ் நம்மளை யோசிக்க வச்சிடும், நமக்கு ஒரு வேக்கப் கால் மாதிரி அமைஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு மெசேஜ் தான் இது. என்னுடைய நண்பர் அனுப்புனது தான், கேளுங்க. கொஞ்சம் மாதம் முன்னாடி என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்ட், ஒரு நல்ல தோழி, அவங்களுக்கு ஒரு 45 வயசு இருக்கும், இறந்துட்டாங்க. இறக்கறக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி தான் பர்த்டே கூட செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருந்தது. அவங்க ஃபேமிலி பற்றி நல்லா தெரியும், நிறைய சொல்லியிருக்காங்க. நான் இல்லாட்டி என் குடும்பத்தில் எதுவுமே நடக்காதுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் கொஞ்சம் தூரம், தனியாக ஒரு காஃபி கூட போட்டு குடிச்சிக்க தெரியாது. வயசான மாமனார் மாமியார், குழந்தைங்க, அவங்க படிப்பு, சொந்தக்காரங்க, டே டு டே லைஃப் அப்படின்னு எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. அடிக்கடி அவங்க சொல்கிற வார்த்தை, என் குடும்பத்தில் நான் இல்லாட்டி சரி வராது, எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து செய்யணும், என்னை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை, நோ ரெக்கக்னிஷன், நோ கேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சவங்க இப்போ அவங்க இல்லை. ஒரு 2 மாதம் விட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோன் அடிக்கலாம்னு தோணுச்சு. என்னால் ஏதாவது ஹெல்ப் வேணுமா சார் அப்படின்னு கேட்கலான்னு தோணுச்சு. இப்போ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்களையும் அவரே தனியாக டீல் பண்ண வேண்டியது இருக்கும். ஆஃபீஸ், அவருடைய பேரண்ட்ஸ், குழந்தைங்க, இது எல்லாத்தையும் தாண்டி லோன்லினஸ் வேறு இருக்கும். ஃபோன் பண்ணினப்போ ரிங் போயிட்டே இருந்தது, யாரும் எடுக்கலை. ஒரு மணி நேரம் விட்டு அவர் திருப்பி கூப்பிட்டாரு. சாரிங்க, நீங்கள் ஃபோன் பண்ணினப்போ எடுக்க முடியல, டென்னிஸ் விளையாடிட்டு இருந்தேன், இப்போ டென்னிஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அப்பப்போ விளையாடலாம்னு சொல்லிட்டு, just to have some good time அப்படின்னு சொன்னார். வீட்டில் எல்லோரும் ஓகேவா சார் அப்படின்னு கேட்டேன். எல்லோரும் நல்லா இருக்காங்க, சமையலுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்குறங்காட்டி அவங்களே ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அம்மா அப்பாவுக்கு ஒரு கேர் டேக்கர் பர்மனெண்ட்டாக போட்டுட்டேன், ஸோ அந்த பிரச்சனையும் சால்வ். குழந்தைங்க ஓகே, நல்லா இருக்காங்க, slowly getting back to normal அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஃபோனை வச்சுட்டு சில நினைவலைகள் எனக்குள்ளே வந்துச்சு என்னுடைய தோழி பற்றி. வீட்டில் பெரியவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ண கெட் டுகெதருக்கு வரல. வீட்டில் பில்டிங் ஒர்க் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு க்ளோஸான கசினோட கல்யாணத்துக்கு கூட போகலை. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ், பார்ட்டிஸ், இது எல்லாத்துக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி அதுக்கும் போகலை. இருக்கும்போது நம்ம குடும்பத்திலேயாவது நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க, அதுவும் கிடைக்கல. என் குடும்பத்தில் எதுவுமே நடக்காது நான் இல்லாட்டின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சவங்க அவங்க இறந்து 2 மாதத்தில் 2 பேரை வேலைக்கு போட்டு அவங்க வாழ்க்கையை நேர் பண்ணிட்டாங்க. நம்மள நிறைய பேர் இப்படி தான், என் குடும்பத்தில் நான் இல்லாட்டி சரி வராது, எதுவுமே நடக்காது, இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு நம்ம நிறைய நினைக்கலாம். அதெல்லாம் ஓகே தான். ஆனால் நிதர்சனம் என்னன்னா, யார் இல்லாட்டியும் யார் இறந்தாலும் வாழ்க்கை நகரும். எல்லா துன்பங்களையும் நினைவில் வைத்திருப்பின் மனிதன் சோகம் தாங்காது, சரிந்து விடுவான் என்பதாலேயே மறதி அவனுக்கு இயல்பாயிற்று.
சௌக்கியமான இந்த மறதி மனிதனை லேசாக்குகிறது, வளர வைக்கிறது. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், ஒரே வாழ்க்கை. அற்புதமான இந்த வாழ்க்கையில் நாம் வாழும்போதே நமக்கு பிடிச்ச விஷயங்களை சந்தோஷமாக செஞ்சுக்கணும். நாம் இறந்ததுக்கப்புறம் வாழ்க்கை இருக்குதா இல்லையான்னெல்லாம் யாருக்கும் தெரியாது. நாம் சுயநினைவோடு வாழ்கிற இந்த வாழ்க்கை தான் மிக முக்கியம். இங்கே நண்பர்களோட பேசுங்க, சிரித்து சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. அடுத்தவங்க சந்தோஷத்தை சார்ந்து மட்டுமே வாழாதீங்க. நாம் எப்படி வாழ்ந்தோம், எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையே முழுமையடையுது. எல்லாருமே தனித்தனி பிறவி அப்படிங்கிறத மனசில் ஆழமாக வச்சுக்கணும். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். இனி தெளிந்து துணிந்து மீண்டிடல் வேண்டும். My name is Niyaz Baseer.